ஹாய், வணக்கம் வந்து நமஸ்கார், நமஸ்தே. ஹாய் ராவ், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க. Like done, thank you so much. Raghav, work முடிஞ்சிடுச்சா? இதயமே இதயமே. ஏ ஆமாம், அது சும்மா வச்சேன். இதயமே அப்படின்ட்டு ஒரு தலைப்பு. இதயமே வணக்கம். அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே. கிளம்பிட்டேன். Okay okay okay. சாப்பிட்டாச்சா? டீ எல்லாம் சாப்பிட்டாச்சா? தக்காளி சிஸ்டர், டீ எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிடுச்சா? My sweet heart. ஆமாம் ஆமாம், உங்கள் ஹார்ட்டு தான். டீ முடிஞ்சதா? Okay okay, super. நீங்கள் டீ குடிச்சிங்களா? ஆ, நான் குடிச்சிட்டேன். பாசப்பறவை ஹார்ட். ம், ஹார்ட்டு ஹார்ட். காவலன் ஹார்ட். காவலன் ரோஜாப்பூ ரோஜாப்பூ ரோஜாப்பூ. ஓகே.
ஹாய் சபி, ஹாய் ரஞ்சிதா, வாங்க. நல்லா இருக்கீங்களா? வாங்க. சாப்பிட்டீங்களா? எங்கே போயிட்டுருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் ஃப்ரெண்டுங்க சித்து சிஸ்டருங்க எங்கே போயிட்டாங்க? டீ குடிச்சியா? நான் டீ குடிச்சாச்சு. சும்மா நைட்டு போட வேண்டாம், லைவு தான் கொஞ்ச நேரம் போடுவோம் தான் போட்டேன். சபிமா கொஞ்சம் ஒர்க் வரேன். ஆ ஓகே ஓகே தக்காளி சிஸ்டர், ஓகே பாய் பாய், போயிட்டு வாங்க. Thank you so much என்னோடய லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. அவள் டியூஷன் எடுக்கிறா அப்படிங்களா? சொல்லிட்டாங்களா உங்ககிட்ட? ஓகே. சர்வம் யமன் பயம். யமன் ஹாய் யமன், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? யமன் என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு எத்தனை பேர் உயிர் எடுத்தீங்க? யம தர்மா இன்னைக்கு எத்தனை பேர் உயிர் எடுத்தீங்க? என்ன யோசனை? ஆ யமன் கூப்பிட்டு ரத்தமா? ரத்தத்தை எடுத்தீங்களா இன்னைக்கு? உசுறு எடுக்கலையா நீங்கள்? ரத்தம். ம் ஓகே ஓகே. சிரிக்கிறாங்க யமதர்மன், காட் ஆஃப் டெத். அப்புறம் என்ன சமையல் இன்னைக்கு சொல்லுங்க. ஏன் உசுரத்தம்? ஏன்? Why why reason? What problem? என்னாச்சு? எதுக்கு இப்படி ஒரு மெசேஜ்? ம் அது ரிவ்யூவில் போச்சு அந்த மெசேஜ். என்ன ப்ராப்ளம்? என்னாச்சு? லைஃபே ப்ராப்ளம் தானே. அப்படியா? உங்களுக்கு என்ன, நீங்கள் நல்லா ஜாலியாக தானே இருக்கீங்க. ம் உங்கள் லைஃபுக்கு என்னாச்சு? நல்லா தானே இருக்கீங்க. அடடா ஜாலியாவா? ஆமாம். இல்லையா? ஜாலி கிடையாதா?
வானவில்லா? அது என்ன பேர் வானவில்லு? ஐயே, நேம் நல்லாவே இல்லை. அது என்ன நேம் அப்படின்னா வானவில்னா அது அர்த்தம் தெரியலையே. நினைக்காத பொழுதும் நெடுங்கா உலகம் நெடுங்கால பயணம் பயணம் வெற்றி வெற்றி என்று சொல்லும் கோயில் மணி முத்தம்மா.
ஹாய் வாங்க. என்ன முறப்பு? ம், பயங்கர பிஸியோ நீங்கள்? அப்படிங்களா? ஓகேங்க ஓகேங்க, சரிங்க சரிங்க சரிங்க.